கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆசீர்வாதத்தின் விடியல் சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. நாம் நன்மை செய்கிறதில் ஒரு நாளும் சோர்ந்து போகாதபடி. இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோவை வேவுவாக்கும்படியாக அந்த எரிகோவுக்குள்ளே போகும்போது அங்கே இருந்த ஒரு ஸ்திரீயினுடைய வீட்டிலே அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கப்பட்டது. அந்த வீட்டிலே அவர்கள் பரணியிலே தங்கியிருந்து அந்த ராஜாவினுடைய அந்த கைக்கு தப்பி வைக்கப்பட்டு அங்கிருந்து அவர்கள் இஸ்ரவேல் தேசத்துக்கு திரும்ப வந்து அந்த எரிகோவை குறித்ததான காரியங்களை சொன்னார். அப்பொழுது அந்த மகளிடத்தில் ஒரு வாக்கு பண்ணிவிட்டு வந்திருந்தார்கள். நாங்கள் இந்த எரிகோவை பிடிக்கும்போது உன்னையும் உன் குடும்பத்தையும் தப்புவிப்போம். இது சாதாரணமான ஒரு காரியம்தான். ஆனால் பின்னாட்களிலே பார்க்கும்போது அந்த மகளுடைய சந்ததியிலே எந்த ஒரு பெண் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாலோ அந்த மகளுடைய சந்ததியில் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது. எனவே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்யக்கூடிய காரியங்களுக்கு எப்படிப்பட்ட பிரதிபலன் கிடைக்கும் என்பதை குறித்து நாம் அவரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் நாம் செய்யத்தக்க பலனை கொடுக்கக்கூடிய தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அப்படியே அந்த நாளிலே அந்த இஸ்ரவேலிலிருந்து போன அந்த மக்களை, வேவு பார்க்கும்படியாய் போன மக்களை காப்பாற்றி அனுப்பி வைத்த அந்த மகளுடைய குடும்பமானது அந்த எரிகோ பட்டணத்தில் காக்கப்பட்டது. பின்னாட்களிலே அந்த அவருடைய சந்ததியிலே இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பின் வரலாற்றை நாம் பார்க்கிறோம். எனவே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தகுதி இருக்கும்போது நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதபடி, நீங்கள் தளர்ந்து போகாதபடி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இயேசு இந்த நாமத்தினாலே ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுத்தாலும் இந்த பலனை அடையாமற் போகார்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. வந்த மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய காரியத்தை எல்லாம் முக்கியமல்ல.
நான் இந்த காரியத்தை இயேசு என்ற நாமத்தினாலே செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய காரியத்தோடு நாம் செய்வோம் என்று சொன்னால், ஒரு கலசம் தண்ணீருடைய பலனை கொடுக்கிற தேவன் அவருடைய நாமத்தினாலே நாம் செய்கிற எந்த காரியமாக இருந்தாலும் நாம் நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு நாம் செய்யும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் அதை கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே நாம் ஏற்ற காலத்தில் அதை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லக்கூடிய அந்த நினைவோடு நாம் காணப்படுவோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்ற காலத்தில் அவருடைய பலனை கொடுக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் அநேக முறை அநேகராலே நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு விடுகிறோம், ஏமாற்றப்பட்டு விடுகிறோம். அதனால் உதவி செய்வதற்கு எங்களுக்கு மன தளர்வு, சோர்வு உண்டாகி விடுகிறது. செய்யத்தக்கவர்கள் கூட நாங்கள் செய்ய முடியாதபடி நாங்கள் சந்தேகித்து இந்த மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வஞ்சகமாய் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்களோ என்று சொல்லியெல்லாம் நாங்கள் சில வேளையில் எங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி விடுகிறோம் அப்பா. ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நன்மை செய்து சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று சொல்லி. எனவே கர்த்தா, இந்த நாட்களில் இந்த வார்த்தையின் நிமித்தமாய் இயேசு என்ற நாமத்தினாலே கர்த்தாவே எங்களை தேடி வந்திருக்கிறாங்க. இயேசு என்ற நாமத்தினாலே நாங்கள் இதை செய்கிறோம். கர்த்தாவே, இந்த காரியத்தினுடைய பலனை கர்த்தாவே அந்த செயலி நிமித்தமாக நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லக்கூடிய விசுவாசத்தோடு நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி அதை செய்யும்படியாக நீர் எங்களுக்கு இந்த நாளிலே கற்றுக் கொடுத்த காரியத்துக்காக ஸ்தோத்திரம்ப்பா. நாங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதபடி எங்கள் திராணிக்கு தக்கதாய் செய்யத்தக்கவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய நீர் எங்களை பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். அது நிமித்தமாய் ஏற்ற காலத்தில் இந்த பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியான கிருபை நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதே எங்களுக்கு மேன்மையானது என்று சொல்லி அதை மாத்திரம் மனதில் வைத்து நாங்கள் செயல்பட எங்களுக்கு பலன் தார். உம்முடைய நாம் மாத்திரம் மைப்படும்படியாக அந்த காரியங்களை நாங்கள் காணப்பட எங்களுக்கு அருள் செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் கேட்க நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நாம் பலராலே வஞ்சிக்கப்பட்டதினாலே உதவி செய்கிற காரியத்திலே நாம் தயங்கக்கூடிய நிலைகள் வந்து விடுகிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, நன்மை செய்கிற சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஒரு சிலர் ஏமாற்றி இருப்பாங்க, அதுக்காக எல்லாரும் ஏமாற்றுவான்னு சொல்லக்கூடிய காரியத்தில்லாதபடி ஒரு கலசம் தண்ணீர் அவருடைய நாமத்தினாலே குடிக்க கொடுத்தாலும் பலன் உண்டு என்பதை உணர்ந்து நம்மளால் இயன்றதை நன்மை செய்கிறதை மற்றவர்களுக்கு சோர்ந்து போகாமல் செய்வோம். நிச்சயமாய் கர்த்தர் அதற்குரிய பலனை நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்து ஆசீர்வதிப்பார். God bless you.